அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதி விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹேதுவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டுக்கும் இறைவா போற்றி. முதல் விஷயம், திருநெல்வேலி மக்களுக்கு நிலநடுக்கம்னா என்னன்னு தெரியாது. எனக்கு நினைவு தெரிஞ்சு இன்றைக்கி வந்து அம்பாசமுத்திரம், மணிமுத்தாறு, அகஸ்தியர்பட்டி, விகேபுரம் அந்த செக்மெண்ட் ஃபுல்லாகவே நிலநடுக்கத்தை நல்லா உணர்ந்திருக்காங்க. இன்ஃபேக்ட் பாத்திரம்லாம் கீழே விழுந்திருக்கு. ஆளை உலுக்கி ஆட்டினா எப்படி இருக்கும் அது போல் உணர்ந்திருக்காங்க வீட்டுக்குள்ளே இருந்தவங்க. இது நல்ல சகுனமாக தெரியல, நல்ல விஷயமா நான் பார்க்கல. நம்ம வந்து இன்றைக்கி நம்ம வந்து கேரளாவில் ஒரு பெரிய வயநாடு நிலச்சரிவுக்கு அப்புறம் இயற்கையை பற்றி நிறைய பேசிகிட்டு இருக்கோம். தமிழ்நாடு வந்து கொஞ்சம் தள்ளிலாம் இல்லை, பக்கத்தில் இருக்குன்றது புரிஞ்சுங்க. குறிப்பாக அந்த தென்காசி பெல்ட் அப்படியே தென்காசிலையும் சில இடங்களை உணர்ந்ததாக பத்திரிகை செய்தி, அது எந்தளவுக்கு உண்மைன்னு தெரியாது. பட் என்னோடய உறவினர்லாம் கேட்டப்போ அவங்கெல்லாம் வந்து இந்த எர்த்குவேக்கால் அஃபெக்ட் ஆகியிருக்காங்க. அஃபெக்ட்னா not badly, அதை they felt it, அதை உணர்ந்திருக்காங்க. ஸோ நாம் வந்து இதை சுதாரிக்க வேண்டிய நேரம். நமக்காக எந்த அரசாங்கமும் சப்போர்ட் பண்ணாது. நம்மால் முடிஞ்சது என்னென்னா மரத்தை வைக்கலாம், நீரை வந்து சேமிக்கலாம், நிலத்தை வந்து அழிக்காமல் பார்க்கலாம். அரசு இயந்திரங்கள் இது எல்லாத்தையும் பண்ணாலும் நாம் தனி மனிதனாக இந்த விஷயத்தை கையில் எடுத்து நம்ம மனசுக்கு எது சரின்னு படுதோ அதை பண்ணோம் அப்படின்னு சொன்னால் ஓரளவு இந்த பாதிப்பு வந்து நம்மளை காப்பாற்றி கொள்ள முடியும். இல்லைன்னா எப்படி கோவிட்ல எல்லாம் முடங்கி கிடந்தோமோ, நிலச்சரிவு, பெரிய பூகம்பம் வந்து நிலம் பிளந்து நாம் நொடி பொழுதில் இல்லாமல் போகிறதுக்கும் வந்து நாட்கள் வெகு தொலைவில் இல்லை என்பதை புரிஞ்சுங்க. அதை அவாய்ட் பண்ணோன்னா அதுக்கான சொல்யூஷன் நம்ம கையில் இருக்குது. ரெண்டாவது வந்து நம்ம மக்கள் பிரியாணிக்கு ரொம்ப ரொம்ப அடிக்ட் ஆகிட்டு வராங்க. இது நல்ல சகுனமாக நான் பார்க்கல, நல்ல விஷயமாக நான் பார்க்கல. குறிப்பாக இப்போ நிறைய பிரியாணி, இப்போ வந்து அப்புன்னு ஒரு யூடியூபர், அவரோட பிரியாணி வந்து சரியாக பண்ணப்படல, காவா பக்கத்தில் பண்ணுறாங்க, க்ளீனாக இல்லை அப்படின்னு சீல் பண்ணியிருக்காங்க food safety officers. SS biryani, இப்போ எஸ்எஸ் பக்கெட் பிரியாணின்னு சொல்லிட்டு ஒரு 50 பேர் அங்கே சிக்கன் சாப்பிட்டு வந்து ஹாஸ்பிட்டலைஸ் ஆகிருக்காங்க. கூடுமான வரைக்கும் நான்வெஜ் வீட்டில் சாப்பிட்றது நல்லது. நான்வெஜ் சாப்பிடக்கூடாது, சாப்பிடணுன்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா அது வீட்டில் சாப்பிடுங்க. அதுவும் குறிப்பாக இந்த பிரியாணிக்கு அடிக்ட் ஆகி உங்கள் உடம்பை ஸ்பாயில் பண்ணிக்காதீங்க. நான் வந்து எந்த மதத்துக்கும் எந்த குறிப்பிட்ட ஆட்களுக்கும் அகேன்ஸ்டான ஆள் கிடையாது. நம்ம உடம்புக்கு பிரியாணி ஒத்து வராது, தயவுசெய்து புரிந்து கொள்ளுங்கள். அதே போல் நேற்று நீலவேணி அவர்கள் வந்து வெள்ளக்கோயில் நீலவேணி அவர்கள் திருப்பதிக்கு இதே போல் கூட்டு போவீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. நான் வந்து ஒரு 1000 பேரோட திருப்பதி போகலாம் அப்படின்னு ஒரு ஆசை மார்கழி மாதம். அதுக்கான ப்ரிப்பரேஷன் வந்து நான் 2 நாளாக திங்க் பண்ணிகிட்ருக்கேன். கரெக்டாக அவங்களும் மெசேஜ் போட்டிருக்காங்க. இந்த மார்கழி நானும் ஆஃப்டர் வெரி லாங் டைம் 2016க்கு அப்புறம் திருப்பதிக்கே போகல. இந்த மார்கழியில் திருப்பதி பெருமாள் நம்மளை பார்க்க அனுமதிப்பார்னு நான் நம்புகிறேன். ஸோ அது குறித்த விவரமான செய்திகளை நான் அப்புறம் சொல்கிறேன். மேபி எல்லாருமே 300 ரூபாய் டிக்கெட் போட்டு போகலாம். அஃப்கோர்ஸ் நான் சில விஷயங்கள் பண்ண வேண்டியிருக்காங்க. வரக்கூடியவர்கள் வரீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஆஸ் யூஷுவல் எங்கள் நண்பர்கள்ட்ட நீங்கள் வந்து யாரெல்லாம் உங்களுக்கு தெரியுமோ அவங்கள்ட்ட சொல்லி நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிங்க. மொத்தமாக டிக்கெட் போட்டு, ஏன்னா எல்லோருமே அவங்கவுங்க ட்ரெயின் டிக்கெட்டில் போட்டு வர போகிறாங்க. இல்லை பஸ்ஸில் போகிறோன்னா பஸ் எடுத்துக்கிட்டு போயிட்டு வரலாம். ஒரு ஹாப்பி 2 டேஸ் ட்ரிப்பாக இருக்கட்டும். இதுக்கு வந்து எந்த வித ரெஸ்ட்ரிக்ஷனும் இல்லை. ஒன்லி திங் வந்து தனியாக இருக்க பெண்கள் கொஞ்சம் இதை அவாய்ட் பண்ணுங்க. இது வந்து வேறு எந்த காரணத்துக்கும் இல்லை, உங்களை பாதுகாப்பு கொடுக்கறதுக்கெலாம் அங்கே ஆள் கிடையாது. தனியாக இருக்க ஆண்களுக்கும் பெண்களுக்கும் வித்தியாசம் இருக்குது. ஸோ அதனால் இது எந்த சிந்தனையும் உள்ளே வச்சுட்டுலாம் நான் சொல்லலை. நாளைக்கு வந்து ஒரு ஒருத்தவங்களை கூட்டு போய்ட்டு நடுரோட்டில் விட்டு வந்தீங்கன்னு ஒரு கெட்ட பேர் வரக்கூடாது. ஸோ திருப்பதிக்கு போகணும்னு பிளான் பண்ணுறவங்க இதை யூஸ் பண்ணிங்க. அண்ட் நாலாவதாக வந்து இன்றைக்கி வந்து வேளச்சேரி ஒரு முன்னாள் கவுன்சிலர், அவர் வந்து ஏடிஎம்கேவுடைய ஒரு பகுதி செயலாளர் இருக்கார். 2021க்கு முன்னாடி வந்து 2021க்கு முன்னாடி தானே வந்து ஏடிஎம்கே கவர்மெண்ட் இருந்தது. அந்த டைமில் வந்து அவர் அந்த வேளச்சேரி அந்த கவுன்சிலர் பேர் மூர்த்தி, 178வது வார்டு. அந்த மக்கள்லாம் பயப்படுவாங்க, இந்த தெலுங்கு படம் மாதிரி பயப்படுவாங்க. ஐயோ கவுன்சிலர் வந்து பணத்தை கொள்ளடிப்பார் அப்படின்னு சொல்லிட்டு. நான் ஓப்பனாக சொல்கிறேன், பிளண்ட்டாக சொல்கிறேன். ஏன்னா இது போல் கவுன்சிலர்கள் வந்து நிறைய பேர் உண்டு சென்னையில். குறிப்பாக கவுன்சிலர்னால் ஏதோ வந்து இந்த பூமியை நிர்மாணித்தவர்கள் போல் வந்து ஒரு ஆட்டம் போட்டவங்களாம் இருக்காங்க, ஆட்டம் போட்டிருக்கவங்க இருக்காங்க. இந்த பர்டிகுலர் கவுன்சிலர் வந்து அராஜகனா டு the core. 5 லட்சம் கொடு, 10 லட்சம் கொடு, 12 லட்சம் கொடு, கனெக்ஷன் அப்போ தான் கொடுப்பேன்னு சொல்லிட்டு ரவுடிசம்னா டு the core. என்ன ஆயிருக்குன்னா, இப்போ விஜிலன்ஸில் வந்து ஒரு கோர்ட்டு கேஸ் ஃபைல் பண்ணுறாங்க. என்ன கோர்ட்டில் அந்த கேஸ் ஃபைல் பண்ணுறாங்கன்னா, இவர் 1200 ஸ்கொயர் ஃபீட் இடம் வந்து 2021 அரசு எடுத்து ஆக்கிரமிப்பு பண்ணி வீடு கட்டியிருக்காருன்னு கோர்ட்டு உடனே விஜிலன்ஸை வந்து விசாரிக்க சொல்லுது. பார்த்தீங்கன்னா உண்மை, அது வந்து அரசு நிலத்தை இவரை கையகப்படுத்தி ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்கிறது உண்மை. 3 மணி நேரத்தில் அரசு நிலம் 1200 ஸ்கொயர் ஃபீட் அங்கெல்லாம் கிட்டத்தட்ட வந்து ஒரு 3 கோடி 5 கோடி ரூபா போவாங்க ஒரு கிரவுண்டு. 3 மணி நேரத்தில் பட்டா ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்போ அந்த டைமில் இருந்த அதிகாரிகள், அந்த இப்போ யாரெல்லாம் அந்த அப்போது தாசில்தார், ரெவன்யூ இன்ஸ்பெக்டரு உள்ளிட்ட 6 பேர் மேலே கேஸ் ஃபைல் பண்ணிட்டாங்க. இது நல்ல விஷயமா நான் பார்க்குறேன். இப்படி தான் இருக்கணும். அப்போ தான் அடுத்த கவுன்சிலருக்கு பயம் வரணும். நீ திருடுற, லஞ்சம் வாங்குற, ஏமாத்துற, மிரட்டின, இதெல்லாம் அக்செப்டட் அக்ரிடு. ஏன்னா அது வந்து அரசியலோட பார்ட் அண்ட் பார்சலாக மக்கள் உணர்ந்துக்கிட்டாங்க. நம்ம ஓட்டு போட்டதுக்கு நம்ம தான் தண்டனை அனுபவிக்கணும்னு சொல்லிட்டு. ஆனால் கவர்மெண்ட் இடத்தையும் நான் வந்து ஆக்கிரமிப்பு பண்ணிப்பேன் அப்படின்னு சொன்னால் அது வந்து not acceptable. அது வந்து இது போல் அது ஆட்களை, அதிகாரிகளையும், இந்த அதிகாரிகள் யாருக்கு துணையாக நின்றாங்களோ அந்த அரசியல்வாதிகளையும் நிச்சயமாக இரும்புக்கரம் கொண்டு அடக்க வேண்டும். எனக்கு தெரிஞ்சு எடப்பாடியார்லாம் வந்து சிஎம்லாம் இனிமேல் வந்து உட்காரணும்னு ஆசைப்பட்டார் அப்படின்னு சொன்னால், இப்போ இப்படியே தான் அவர் போவார் அப்படின்னு சொன்னால் சிஎம் அப்படின்னு சொல்லி ஒரு சேரில் ஒட்டிட்டு வேணால் உட்காந்துக்கலாம் எடப்பாடியார். இல்லைன்னா இது போல் ஆட்களை ஒன்றும் கட்சியில் வச்சுருக்காரு, இது வந்து எதிர்கட்சிகள் பழிவாங்கும் சதி, ஆளுங்கட்சி வந்து எதிர்கட்சிக்கு அகேன்ஸ்டாக பழிவாங்கும் சதியெல்லாம் சொல்லிட்டு இருந்தாருன்னா அது சரியாக இருக்காது. திமுக அதிமுக 2 பேராகட்டும், விடுதலை சிறுத்தைகள் பாமக யாராக இருக்கட்டும், இந்த கட்சிகாரங்களை காப்பாற்றுறது ஒன்று தப்பு பண்ணான்னா அவனை கட்சி விட்டு நீக்கினா தான் கட்சியில் இருக்க மற்றவனுக்கு புத்தி வரும். இது ஃபுல் டைம் ஜாபாக வச்சுருக்க இது போன்ற ஆட்கள்லாம் வன்மையாக கண்டிக்கத்தக்கவர்கள். அண்டு இனி நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் ஒரு சின்ன விஷயந்தான். என்ன அப்படின்னு கேட்டால், ஒரு பழைய காலத்து கதை, இது வந்து நமக்கும் பொருந்தும். ஒரு மன்னன் மிகப்பெரிய ஒரு கொடுமையான ஆட்சியை செஞ்சுட்டு இருப்பான். மக்கள்லாம் மேலே செம்ம கடுப்பில் இருப்பாங்க, இவன் எப்போ சாவான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் தவமாக தவமாக இருப்பாங்க, வேண்டி கேட்டுப்பாங்க. கடவுளை பார்க்கும்போதெல்லாம் மன்னன் செத்துணும், சீக்கிரம் சாவணும், சீக்கிரம் சாவணுன்ட்டு. மன்னர் இப்படி இருந்தாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ஒரு புரட்சி படை உருவாகும் இல்லையா? புரட்சி படையும் உருவாயிடுச்சு. அவங்க வந்து எப்படியாவது மன்னனை கொல்லணுன்னு பிளான் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவனோட நடவடிக்கைகள் எல்லாத்தையுமே வந்து க்ளீனாக வாட்ச் பண்ணுறாங்க. அவங்க நடவடிக்கைகளை இவங்களை க்ளீனாக வாட்ச் பண்ணும்போது இவங்களுக்கு அதிர்ச்சிகரமாக ஒரு இன்ப அதிர்ச்சி என்ன, ஒரு சங்கடமான அதிர்ச்சி என்னென்னா, ஒரே ஒரு வயசான பாட்டி, அடுத்த வேலை சோத்துக்கே வழி இல்லாத பாட்டி, எப்போ வேணால் செத்துருன்னு நிலையில் இருக்கக்கூடிய பாட்டி, தினமும் அவ குடிசையிலேருந்து நடந்து போய் அந்த அரண்மனைக்கு முன்னாடி நின்று, அரசர் நல்லா இருக்கணும், நீடூடி வாழணும், 100 ஆண்டு காலம் வாழணும், என்னுடைய வயசையும் சேர்த்து அவர் வாழணும் அப்படின்னு வந்து வேண்டுவாள். அந்த வேண்டி 3 வாட்டி அது போல் சூரியனை பார்த்து, வானத்தை பார்த்து, அங்கே இருக்க பக்கத்தில் இருக்கக்கூடிய சாமியை பார்த்து வேண்டிட்டு வருவாள். இவங்க ரொம்ப ஆச்சரியமாக போயிடும். என்னன்னா வந்து இந்த அவன் வேண்டினதுக்கு வந்து அரண்மனையில் உள்ள இருக்கக்கூடிய ராஜா ஏதாவது பொண்ணும் பொருளும் கொடுத்தா கூட ஓகே, அந்த நாய் எவனுமே கண்டுக்க மாட்டான். அப்போ இந்த பொம்பளையும் அவன் கண்டுக்கிறதா தெரியல அந்த பாட்டியும். ஆனால் பாட்டி மட்டும் ஏன் வந்து டெய்லி போய் இவன் நல்லா இருக்கணும்னு வேண்டிட்டு வராங்க, சரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டியே போய் கேட்டுருவோன்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ அந்த பாட்டி சொன்னால், எனக்கு வந்து 120 வயசு ஆகிடுச்சு, நான் இப்போ வேணால் செத்துருவேன். இவங்க அப்பனையும் தெரியும், இவங்க தாத்தாவும் தெரியும். இவன் தாத்தா ஆட்சி செய்த போது அந்த ஊர் மக்கள்லாம் யாகம் பண்ணாங்க, அவன் சீக்கிரமாக செத்து போகணுன்ட்டு. ஏன்னா வந்து கொடுமைனா கொடுமை, அதை விட கொடுமை எவனும் அனுபவிக்க முடியாது. அது போல் ஒரு கொடுமையான ஆட்சி அது. மக்கள்லாம் எலிக்கறி சாப்பிட்டாங்க, இதுதான் சாப்பிட்டாங்கலாம் கிடையாது, இலை தழையெல்லாம் சாப்பிட்டு உயிர் வாழக்கூடிய சூழ்நிலை, தவக்களை பிடிச்சி சாப்பிட்ருந்தாங்க அவன் ஆட்சியில். அதனால் அவன் சீக்கிரம் சாவணும்னு பண்ணிட்டாங்க. மக்கள் வேண்டிக்கிட்ட மாதிரி அவன் செத்து போயிட்டான். அடுத்து அவன் புள்ள வந்தான், இப்போ இருக்கிற ராஜாவுடைய அப்பா வந்தான். அவன் வந்து அவன் தாத்தாவோட மிக மிக கொடுமையான ஆட்சி. ஐயோயோ, அவனாவது வந்து தவக்கலையாவது விட்டு வச்சான், இவன் மண்ணை கூட தின்ன விடல, அது அரசோட மண்ணுன்ட்டான். அந்த அளவுக்கு மிக கொடுமையான மக்கள்லாம் வயிறுன்றதே யாருக்கும் பார்த்துக்க முடியாது. இவன் ஆட்சி, அவங்க அப்பனோட ஆட்சியில் கொடுமையோட உச்சக்கட்டம். மக்கள்லாம் சாவறதுக்கு கூட வழி இல்லை. ஏன்னா தற்கொலை பண்ணுறது வந்து தடை பண்ணதுனால சாவறதுக்கும் வழி கிடையாது. புழிஞ்சு எடுத்தான். எல்லாருமே வெறும் எலும்பும் என்ன சொல்கிறது, வெறும் எலும்போட தான் அவங்க சுற்றிட்டு இருந்தாங்க. சதையே கிடையாது. அந்த சதைன்றது அந்த எலும்புக்கு மேலே போர்த்தி இருக்க ஒரு போர்வை மாதிரி தான் இருந்தது. அந்த அளவுக்கு ரொம்ப மோசமான ஒரு ஆட்சியால் மக்கள்லாம் நோய்வாய்ப்பட்டு ஒரு பாதி பர்சன்ட் 50% மக்கள் செத்து போயிட்டான். அந்த மிச்சம் 50%ல் ஒரு ஆள் தான் நான். அப்போ கேட்பாங்க, அவனுங்கெல்லாம் சாகணும்னு வேண்டிக்கிட்டாங்க. அந்த இந்த இப்போ இருக்கிற ராஜாவுடைய தாத்தா சாகணும்னு வேண்டிக்கிட்டாங்க, செத்து போனான். அவங்க அப்பா சாகணும்னு வேண்டிக்கிட்டாங்க, அவனும் செத்து போனான். அப்போ நீ மட்டும் இவனை நல்லா இருக்கணும்னு சொல்கிறிய, உனக்கு கொஞ்சமாவது மனசாட்சி இருக்கா? இவன் ஆட்சி வந்து எவ்வளோ கொடுமையாக இருக்குது, நீ சொன்னதோட மோசமாக இருக்க. இவன் தண்ணி கூட கொடுக்க மாட்டானே. சாப்பாடுன்றது ரெண்டாவது விஷயம், சாப்பிட்டு உயிர் வாழலான்றது. குடிக்க தண்ணி கூட ரேஷன் முறையில் கொடுக்குறானே. ஒரு நாளைக்கு நம்ம 5 லிட்டர் தண்ணி தேவைப்படுது, 3 லிட்டர் தேவைப்படுதுன்னா 500 ml குடி, 600 ml குடின்றானே. இவன் எவ்வளோ பெரிய கொடுங்கோலன். இவனை போய் இப்போ நீ 3 பேரையும் பார்த்துட்டு இப்போ இன்னும் போய் எல்லாத்தையும் பார்த்ததுக்கப்புறமும் இவன் நல்லா இருக்கணும்னு வாழ்த்துட்டு இருக்கியா பாட்டி, நல்லா இருக்கா உன் வார்த்தை, நீ வயசு வாழ்ந்தவ, உன் வார்த்தை வந்து பழிச்சிடுச்சுன்னா அப்போ நாங்களாம் எவ்வளோ கஷ்டப்படுவோம் அப்படின்னு சொல்லும்போது, அப்போ அந்த பாட்டி சொல்லுமா, தாத்தா இவன் தாத்தா இருந்தப்போ இவனை விட கொடுங்கோலன் எவனும் இல்லைன்னு சொல்லிட்டு எல்லாம் பிரார்த்தனை பண்ணோம், அவன் செத்து போகணுன்ட்டு. அதுக்கப்புறம் அவனுடைய பிள்ளை வந்தான், அவனோட கொடுங்கோலன் எவனும் இருக்க முடியாது. அவன் அப்பனோட மோசமான தாத்தா, இவன் இந்த இருக்கிற ராஜாவோட தாத்தாவோட ரொம்ப மோசமானவன் இவங்க அப்பன். அவன் அரசாட்சி வந்து அரசாட்சியை வந்து அதாவது காட்டு தர்பார்னு சொல்லலாம், அந்தளவுக்கு மோசமானது. இவன் வந்தான், இவங்க 2 பேரோட மோசம்தான், அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. நான் பார்த்துட்டேன். தாத்தாவோட இவன் பெரிய அயோக்கியனாக இருக்கான், அப்பனோட பெரிய பெரிய ஃப்ராடாக இருக்கான். மூளையை கழட்டி வச்சு தான் வேலை பார்ப்பான் போல் இருக்கிறதுக்கெல்லாம் வந்து நான் உங்கள் கூட ஒத்து போகிறேன் உங்களோட கருத்தோட. நான் ஏன் இவனை வேண்டிக்கிறேன் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு 100 ஆண்டு காலன்ட்டு. இவனுக்கு ஒரு பிள்ளை பிறந்திருக்கான்ல, அவன் இவங்க 4 பேரோட மோசமாக இருந்தான், 3 பேரோட மோசமாக இருந்தான்னா நம்ம நிலையை நினச்சி பாரு. தண்ணி இல்லாமல் பிள்ளைங்க என்ன பண்ணி, இவனாவது 500 ml தண்ணி கொடுக்குறான், 1/2 லிட்டர் தண்ணியாவது கொடுக்குறான், அவன் அதுவும் கொடுக்கலன்னா யோசிச்சு பாருங்கள். அதனால தான் நான் வாழ்த்தணும்னு சொல்லிட்டு. அதை எதுக்காக இதை சொல்கிறேன்னா, எல்லா விஷயத்துக்கும் வெவ்வேறு பரிமாணங்கள் உண்டு.
இக்கரைக்கு அக்கறை பச்சை. அப்போ நாம் எல்லாம் நினச்சிட்ருக்கோம் நமக்கு இருக்கிற கஷ்டங்கள் வந்து ரொம்ப பயங்கரமான கஷ்டத்தை கடவுள் கொடுத்துருக்காரு, மிக மோசமான சூழ்நிலை நமக்கு உருவாக்கி கொடுத்துருக்காரு, நாமெல்லாம் எதுக்கு வாழணும், வாழ்ந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்ற ஒரு எண்ணத்தோடலாம் நாம் இருக்கிறோம். ஒன்று ஞாபகம் வச்சுங்க, இதோட மோசமாக வருங்காலங்கள் இருந்ததுன்னா அப்போது இது பரவாயில்லன்னு தோணிடும் இல்லையா? அப்போது நீங்கள் வந்து இந்த இடத்துல இருக்கிற நிலைமையை வந்து மகிழ்ச்சியோடு வரவேற்று, நான் ரொம்ப நல்லா இருக்கேன், எனக்கு இன்றைக்கி உயிரோடு இருக்கேன், நேற்று தூங்கினவன் இன்றைக்கி உயிரோடு இல்லை, நான் இன்றைக்கி உயிரோடு இருக்கேன், அதுக்கு நன்றின்னு சொல்லலாம் கடவுள்கிட்ட. ரெண்டாவது, ஓகே நன்றின்னு சொல்கிறேன், நாளைக்கு இதோட கஷ்டம் வருதா வரலையான்றது விஷயம் இல்லை, நாளைக்கு நல்லா இருக்கிறதுக்கும் வந்து நமக்கு ஆப்ஷன்ஸ் இருக்குது. அப்போது நம்ம இந்த இருக்கிற இந்த நொடியை, இந்த நேரத்தை, இந்த க்ஷணத்தை நாம் வந்து வேண்டி விரும்பி நம்ம வரமாக கேட்டு பெறலாம் கூட அதை அக்செப்ட் பண்ணுறது, அப்படியே அதை எது எப்படி இருக்கோ அதை அப்படியே நம்ம வந்து எடுத்துக்கிறது தான் நம்ம வந்து ஃப்யூச்சரில் ஹாப்பியாக இருக்கிறதுக்கான ஒரே ஒரு வழிமுறையாக இருக்கும் அப்படின்றது தான் இதோட உட்கருத்து. இதை நான் உணர்ந்திருக்கிறேன். இது வந்து ஒரு உதாரணம் சொல்லணும்னா, நான் 95 96 ஒரு வேலையில் இருந்தேன், வேலை போயிடுச்சு. வேலை இல்லாமல் இருந்த காலங்கள் வந்து வேலை இருந்த காலத்தில் நான் பட்ட கஷ்டத்தை கூட அது ரொம்ப கொடிய கொடிய கஷ்டங்கள். அப்போது இன்றைக்கி உங்களுக்கு வேலை இருக்குது, உங்களுக்கு மேபி ஒரு 30,000 ரூபா சம்பளம் வாங்குறீங்க, 50,000 ரூபா செலவு இருக்கும். அந்த 20,000 ரூபா ஷார்ட் ஃபாலுக்காக நீங்கள் கடவுளை நிந்தனை பண்ணுறதோ, கடவுளை திட்டுறதோ, ஏதோ லூசுத்தனமாக பரிகாரம் பண்ணுறதோ எல்லாம் ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது. ஓகே, இதை அக்செப்ட் பண்ணிக்கங்க, 30,000 ரூபா தான் வருது, அந்த 50,000 30,000க்குள்ளே கொண்டு வர முடியுமா? முடியாது. அப்போ 30,000 50,000 கொண்டு போகிறதுக்கு வழி தான் பார்க்கணும் ஒழிய, அதுக்கு வந்து இந்த 30,000 அதுக்கு வழி பார்க்கணுன்னா இந்த 30,000 கொடுத்ததுக்கு நன்றின்ற ஒரு வார்த்தை இல்லாமல் அந்த 50,000க்கு போக முடியாது. இதுதான் வந்து பிரபஞ்ச ரகசியம். ரொம்ப சிம்பிளான விஷயம். நம்ம எல்லாமே வந்து நமக்கு துக்கத்தை கடவுள் கொடுக்கும்போது வச்சு செய்கிறோம். உனக்கு கண் இருக்கா, காது இருக்கா, அறிவு கட்டுன்னு இப்படி பண்ணுறியே அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நீ முருகனை போய் உனக்கு கண் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேட்குறேன்னா, காது இருக்கான்னு நம்ம கேட்குறோன்னா, அப்போ நீ திட்டுறது மட்டும் உனக்கு கேட்டுருமா? நீ வந்து நல்லா இருந்து உன்னை வந்து உனக்கு கொடுக்குறான்னா அப்போ கேட்ட கடவுளுக்கு உனக்கு கொடுக்காதப்போ செவிடாயிடுறானா இல்லை வந்து குருடன் ஆகிடுறானா? அப்போ நம்ம ஏற்ற மாதிரி கடவுளை மாற்றிக்காதீங்க. கடவுள் எப்போதுமே நிலையாக இருக்கார். அவர் ஒரு ஆள் தான் மாற்றமில்லாத ஒருவர் இந்த பூமியில். அப்போ இந்த மாற்றமில்லாத ஒருவர்கிட்ட நீங்கள் உங்களை ஒவ்வொரு முறையும் மாற்றிக்கொண்டு ஒரு விஷயத்துக்காக அணுகும்போது ப்ராப்ளம் உங்கள்கிட்ட தான், அதனால தான் ரிசல்ட்ஸ் உங்களுக்கு கிடைக்கல, நெகட்டிவான ரிசல்ட்ஸ் வருதுன்றதை நீங்கள் புரிஞ்சுங்க. இதை நீங்கள் அவாய்ட் பண்ணுன்னா இருக்கிறதே அப்படியே அக்செப்ட் பண்ணிக்கிட்டு நன்றி உணர்வோடு உங்கள் வாழ்க்கையை இருக்கிற இடத்துலேருந்து நகர்த்தக்கூடிய வல்லமையை உங்களுக்கு கடவுள் கொடுத்துட்டார் அப்படின்னு சொன்னால் உங்களை புயலும் ஒன்றும் பண்ணாது, நிலநடுக்கம் ஒன்றும் பண்ணாது, சுனாமியும் ஒன்றும் பண்ணாது. அதாவது நான் சொல்கிறது வந்து என்ன ரியல் சென்ஸ் லைஃப்பில் எவ்வளோ ப்ராப்ளம் வந்தாலும் அதை ஃபேஸ் பண்ணக்கூடிய பலம் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். ஸோ இது ரொம்ப சிம்பிளான விஷயம்.
நான் சொன்ன விஷயத்தை முயன்று பாருங்கள். இருக்கிறதை இருப்பதை இருப்பது மாதிரி இருக்கிறது போலவே அக்செப்ட் பண்ணி வாழ்கிறத வாழ்க்கை மாதிரி ஒரு சுகமான வாழ்க்கை எதுவுமே கிடையாது. சுகமான வாழ்க்கையை நீங்கள் அனைவரும் அனுபவித்து வாழ நான் வணங்கும் ஆண்டாளை பிரார்த்திக்கிறேன். இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பணிமுக்க தாய் ஆண்டாளுக்கும் நரசிம்ம என் மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு சென்னையிலிருந்து உங்களை சந்திக்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வானதிலே எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். நிறைவாக ஒரு சின்ன குட்டி செய்தி. நாளைக்கு வரக்கூடியவர்கள் சாயந்தரம் 3லேருந்து 5 மணிக்குள்ளே வந்துடுங்க. அந்த சாரீ கொடுக்குறதுக்கெலாம். இன்னைக்கு கூட ஒரு தம்பி வந்தாப்புல, சும்மா கை வச்சுட்டு வந்தாப்புல, அவருக்கு நான் டைமே கொடுக்கல. அவர் திருக்கோயிலேருந்து வந்தாப்புல, which is not correct. இது வந்து ஸ்பெசிஃபிக்காக நான் சொன்னது வந்து இந்த வேஷ்டியும் புடவையும் கொடுக்குறவங்களுக்கு, அதுக்கப்புறம் இந்த வெள்ளி கொடுக்குறாங்கன்னா அதுக்கான அவங்களுக்கான நேரம் தான் நான் கொடுத்தேன். ஸோ நீங்கள் கையை வச்சுட்டு வர மாதிரி இருந்தீங்கன்னா அதுக்கு ஒரு நேரம் தனியாக கொடுக்கப்படும். கொடுக்குறவங்களுக்கு தான் அந்த உலகன்றது நீங்கள் புரியாமல் என்னை வந்து பார்க்கல, எந்த பிரயோஜனமும் இல்லை. ஸோ நான் இப்போ தான் மேலே வந்திருக்கேன், திரும்ப நீங்கள் என்னை கீழே கூட்டு போயிடாதீங்க. நன்றி.